சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இதன் காரணமாக தமிழகத்தில் வருகின்ற 27ஆம் தேதி வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக கரூர், சேலம், திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நாளைய தினம் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. மேலும் அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாளைய தினம் வட தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க.